Friends, welcome to our channel Missus Sri. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றி அப்படின்னா, ஆறு டு ஏழு நாள் என்னால் விரதம் இருக்க முடியலை, எனக்கு நடுவில் வந்து சின்ன தடங்கலாக வந்துடுச்சு, ஒரு வேளை பீரியட்ஸ் வந்துடுச்சு, இல்லை நான் ஒர்க் போயிட்டுருக்கேன், என்னால் இருக்க முடியல, ஆறு நாளும் நான் டேப்லெட் சாப்பிட்டுட்டு இருக்கிறனால என்னால் வந்து விரதம் இருக்க முடியாது, ஸோ வீட்டில் கிட்ஸ் இருக்காங்க, ஸோ என்னால் ஆறு நாள் விரதம் ஆறு நாளும் ஏழு நாளும் விரதம் இருக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த ஒரு நாள் வந்து நீங்கள் விரதம் இருந்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஆறு டு ஏழு நாள் விரதம் இருந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த ஒரு நாள் எது, எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத ஃபுல்லாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் Mrs Sri சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கிளியராக போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து ஆறு டு ஏழு நாள் என்னால் விரதம் இருக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நான் ஒரு நாள் என்னால் விர விரதம் இருக்க முடியும் அப்படின்னா சூர சம்ஹாரத்தன்னைக்கு நீங்கள் விரதம் இருக்கலாம். பொதுவாக வந்து சஷ்டி வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்டார்ட் ஆகி இருபத்தி ஏழாம் தேதி சூர சம்ஹாரம், இருபத்தி எட்டாம் தேதி திருக்கல்யாணம். ஸோ ஆறு நாள் விரதம் இருக்கவங்க இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இருப்பாங்க. ஏழு நாள் விரதம் இருக்கவங்க இப்போ இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இருப்பாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, என்னால் ஒரு நாள் மட்டும்தான் விரதம் இருக்க முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து சூர சம்ஹாரத்தன்னைக்கு காலையில் இருந்து ஈவினிங் வரைக்கும் விரதம் இருக்கலாம். ஸோ அந்த அன்னைக்கு நீங்கள் எப்படி விரதம் இருக்கலாம்னா, காலையில் நேரமே எந்திரிச்சு எந்திரிச்சிருங்க. சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சிட்டு அதுக்கு முந்தின நாளே வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நல்லா ரெடியாக வச்சுக்கோங்க. ஸோ காலையில் எந்திரிச்சிடோடனே சூரிய உதயத்துக்கு முன்னாடியே நீங்கள் குளிச்சுட்டு விளக்கு போட்டுருங்க. சரவணபவ கோலம் போட்டு அதில் ஆறு விளக்கு ஏற்றி விளக்குக்கு பூ வச்சு சாமி படங்களுக்கெல்லாம் பூ வச்சு நீங்கள் வந்து விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். விளக்கு போட்டுட்டு கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், உங்களுக்கு என்னெல்லாம் பாட்டு பாட பிடிக்கும், பாட்டு பாட தெரியுமோ அந்த எல்லா பாட்டையுமே நீங்கள் வந்து பாடி உங்கள் உங்கள் விரதத்தை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் அந்த ஃபுல் டே விரதம் இருந்துட்டு ஈவினிங் சூரசம்ஹாரம் முடிஞ்சிட்டு நீங்கள் வந்து தலை குளிக்கணும். ஏன்னா அது வந்து அசுரனை கொல்றது, அது வந்து ஒரு வந்து டெத் மாதிரி தான். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண் என்ன பண்ணணும், அந்த சூரசம்ஹாரம் முடிஞ்சிட்டு தலைக்கு குளிச்சுட்டு உங்கள் விரதத்தை வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஃபுல் டே விரதம் பார்த்தா எப்படி இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் வந்து எதுவுமே ஆறு நாள் நீங்கள் ஃபுல்லாக விரதம் இருக்க போகிறதில்ல. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த சிக்ஸ் டே இந்த ஒரு நாள் ஃபுல்லாக வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். இல்லை ஒரு சில தைராய்டு இருக்குது, எனக்கு ஏர்லி மார்னிங் டேப்லெட் போட்டே ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் காலையில் டேப்லெட் போட்டுட்டு நீங்கள் உங்களோட பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் டிஃபனாக ஏதாவது எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை என்னால் சுத்தமாகவே வந்து சாப்பிடாம இருக்கவே முடியாது அப்படின்னா நீங்கள் ஒரு டம்ளர் பால் பால் எடுத்துகிட்டு அந்த அன்னைக்கு ஃபுல்லாக விரதம் இருந்துக்கலாம். இல்லை எனக்கு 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 வந்துட்டு ஏதாவது வந்து ஒரு சாப்பிடணும் அப்படின்னா ஒரு பாலும் பழமும் எடுத்துகிட்டு நீங்கள் அந்த அன்னைக்கு விரதம் தாராளமாக இருக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் அந்த விரதத்தை ஃபுல் டே இருக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு வேளை விரதத்தை விரதத்தை எப்படி கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து சூரசம்ஹாரம் முன்னாடி முருகனுக்கு ஏதாவது பிடிச்ச நைவேத்தியம் ஏதாவது பண்ணி வச்சுருங்க. பண்ணி வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அந்த நைவேத்தியத்தை படைச்சிட்டு அந்த நைவேத்தியத்தை சாப்பிட்டுட்டு நீங்கள் உங்கள் விரதத்தை கம்ப்ளீட் பண்ணலாம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, நல்லா வடை பாயாசம் அந்த மாதிரி செஞ்சு நீங்கள் வந்து விர விரதத்தை வந்து சாப்பாடு சாம்பார் ரசம் வடை பாயாசம் இந்த மாதிரி செஞ்சு வகை வகையாக செஞ்சு அந்த விரதத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா உங்களால் எ என்னால் அவ்வளோ தூரம் பண்ண முடியாது, நான் மட்டும்தான் வீட்டில் இருக்கேன், என்னால் அவ்வளோ செய்ய முடியாது, எனக்கு விரதம் இருந்ததுனால ரொம்ப டயர்டாக வேறு இருப்பேன், ஸோ என்னால் அவ்வளோ சாப்பாடு செய்ய முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் வந்து வெறும் தயிர் சாதம் செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு அந்த தயிர் சா அந்த தயிர் சாதத்தை நீங்கள் சாப்பிட்டு உங்கள் விரதத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து சூரசம்ஹாரம் முடிஞ்சு திருக்கல்யாணம் பார்த்துட்டு அது அதுக்கப்புறம் விரதம் விடுவாங்க. எப்படின்னா மொதல் நாள் காலையில் இருந்து விரதம் இருந்துட்டு சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு ஸோ அடுத்தது வந்து திருக்கல்யாணம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து விரதத்தை வந்து விடுவாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்களும் இருப்பாங்க. ஸோ உங்களால் எப்படி இருக்க முடியுதோ நீங்கள் அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னால் ஒரு நாள் மட்டும்தான் இருக்க முடியும் அப்படின்னா அந்த சூரசம்ஹாரத்தோடு நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இல்லை என்னால் இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்க முடியும், அடுத்த நாள் மார்னிங் வரைக்கும் என்னால் இருக்க முடியும் அப்படின்னா நீங்கள் திருக்கல்யாணம் பார்த்துட்டு உங்களோட விரதத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். பொதுவாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உங்களோட கடன் பிரச்சனை தீரணும், இல்லை வந்து எதிரிகள் அழியணும், இல்லை உங்களோட உடம்புல இருக்கிற நோய் அழியணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு நீங்கள் வந்து விரதத்தை விரதத்தை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம்பாங்க. ஒரு சிலர் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், எனக்கு கல்யாணம் நடக்கணும், வேறு மாதிரி சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறவங்க திருக்கல்யாணம் முடிச்சுட்டு நீங்கள் விரதத்தை கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கு அது வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்கும். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து திருக்கல்யாணம் முடிஞ்சுட்டு க முருகன் வந்து ரொம்ப வந்து சந்தோஷமாக இருப்பார். அந்த சமயத்தில் வந்து அவங்க போய் என்ன வரம் கேட்டாலும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, திருக்கல்யாணம் முடிஞ்சுட்டு நீங்கள் வந்து அந்த விரதத்தை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். உங்களால் வந்து எதை ஃபாலோ பண்ண முடியுமோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து கடவுள் வந்து உங்களுக்கு வந்து கேட்குற வரங்களை கண்டிப்பாக தருவார். இதில் வந்துட்டு என்னென்னா, அந்த அன்னைக்கு எனக்கு பீரியட்ஸ் இருக்குது, ஸோ நான் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த பீரியட்ஸ் இருக்குது ஆனால் விரதம் இருக்க முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் விரதம் விரதம் இருந்துக்கோங்க. விளக்கு போடுறது, சாமி கும்பிட்றது இதெல்லாம் உங்கள் ஹஸ்பண்ட் வந்து செய்ய சொல்லிடுங்க. நீங்கள் மனசார வந்து முருகனை வந்து கும்பிட்டுக்கோங்க. அதில் வந்து எந்த இஷ்யூஸும் இல்லை. இல்லை நான் வந்து ஒரு சில ரெமிடிஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு அப்படின்னீங்கன்னா அந்த அன்னைக்கு வந்து நீங்கள் அதை வந்து விட்டுடலாம். அண்ட் then பார்த்தீங்கன்னா டேப்லெட் போடுறவங்க கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு தான் டேப்லெட் போடணும். ஸோ அதை வந்து ஸ்கிப் பண்ணவே கூடாது எக்காரணத்தை கொண்டும். ஒரு சிலர் வந்து இன்றைக்கி ஒரு நாள் ஸ்கிப் டேப்லெட்டை ஸ்கிப் பண்ணிட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ணவே கூடாதுங்க. நீங்கள் டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட மெடிசன் தான் உங்களோ உங்களோட நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு கொண்டு போகிற ஒரு மிகப்பெரிய ஆயுதம். ஸோ அதை மட்டும் நீங்கள் ஸ்டாப் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக டேப்லெட் சாப்பிடுங்க. வெறும் வயிற்றுல சாப்பிட்டிங்கன்னா வயிறு புண்ணாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ சாப்பிட்டுட்டு டேப்லெட் சாப்பிடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து ஒரு நாள் விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது. ஒரு நாள் விரதம் இருந்தாலும் மனமுருகி இருந்தால் கண்டிப்பாக நமக்கு வே கேட்குற வரங்களை அந்த முருகன் தருவார். ஓகேங்களா? இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? Thank you, bye.